ராணிப்பேட்டை மாவட்டம் ஆட்சித்தலைவர் சந்திரகலா இன்று பெஞ்சல் புயல் தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் வேலம் ஊராட்சி இந்திரா நகர் காலனியில் சோளிங்கர் செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள கல்வெட்டு பாலத்தில் தண்ணீர் செல்லாமல் தடைப்பட்டு குடியிருப்பு பகுதிகளில் தேங்கியுள்ளதை அகற்றி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். இதற்கான நிரந்தர தீர்வு எடுக்க வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து சோளிங்கர் பெருங்காஞ்சி ஏரி நீர் கொள்ளளவினை பார்வையிட்டனர். உடன் திட்ட இயக்குனர் ஊராட்சி வளர்ச்சி முகாமை ஜெயசுதா, வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல் குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.